வாங்க, கடலை மாவும் முட்டையும் சேர்ந்து ஒரு பணியாரம் செய்யலாம். ஈஸி ரெசிபி உங்களுக்கு. நான் 200 கிராம் எடுத்திருக்கிறேன். 200 கிராம் கடலை மாவுக்கு 6 முட்டை எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்குது. 6 முட்டை சேர்த்துக்குங்க. அதில் பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்திக்குங்க. மல்லி இலை பொடியாக நறுக்கி நிறைய உங்களுக்கு தேவைக்கேற்ப சேர்த்திக்குங்க. ஓரளவுக்கு ஒரு கைப்பிடிக்கு மேலே சேர்த்திக்குங்க. பொடியாக நறுக்குன்னு வெங்காயம் அதோடு சேர்த்து கலந்துக்குங்க. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்திக்குங்க. தண்ணி கொஞ்சம் கலந்துட்டு அப்புறமா கலக்கிட்டு செஞ்சுக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு எடுத்துக்குங்க. ஏன்னா கடலை மாவும் ஒரு முட்டை டேஸ்ட்டில் தான் வரும். அதனால முட்டையோட கடலை மாவு கலக்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அதோட சேர்த்து கலந்து பல்லு காஞ்சிருச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த பதத்துக்கு கரைச்சிக்குங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்குது. கடலைமா எக்கு பணியாரம் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம், டிஃபனுக்கும் எடுத்துகிட்டு போகலாம், காலையில் டின்னருக்கு கூட எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.